sandiyarinkaathal அத்தியாயம் 2. முதல் மற்றும் இறுதி தீண்டல். அது ஒரு காலை வேளை. 5ஆம் வகுப்பறை. சண்டியர் கரும்பலகையில் எழுத்துக்களை அழித்துக் கொண்டிருந்தான். அப்போது அதிலிருந்த சாப்பீஸ் பொடியானது காற்றில் பறந்து மர்லின் மன்றோவின் முகத்தில் பட்டது. சாப்பீஸ் பொடி என் முகத்தில் பட்டுவிட்டது. நான் டீச்சரிடம் சென்று கம்ப்ளைண்ட் செய்யப் போகிறேன் என்று கூறினாள். அதைக் கேட்டு கோபம் அடைந்த சண்டியர், அப்படி என்றால் நான் உன் முகம் முழுவதும் பவுடர் போட்டு விடுகிறேன், இப்பொழுது சென்று சொல் என்று கூறி அவள் முகத்தில் சாப்பீஸ் பொடியை நன்றாக தேய்த்து விட்டான். முகம் முழுக்க வெண்மை பொடி. கண்ணை மூட முடியவில்லை. அதிர்ச்சி அடைந்த மர்லின் மன்றோ, இப்போதான் நிச்சயமா கம்ப்ளைண்ட் செய்யப் போகிறேன் என்றவளாய் நேராக ராதாமணி டீச்சரின் முன்னால் சென்று கூறினாள். ஐயோ சண்டியரே, இது என்ன இப்படி செய்தாய்? பெண் பிள்ளைகளை தொட்டு பேசக்கூடாது. நீ அவளுக்கு நேரடியாக பவுடர் போட்டுவிட்டாயே, இது மிகப்பெரிய தவறு. இனிமேல் இப்படி செய்யக்கூடாது என்று ராஜாமணி டீச்சர் கடுமையாக சொன்னார். சண்டியர் முகம் இறுகி எந்த வார்த்தையும் பேசாமல் மெதுவாக தனது இருக்கைக்கு சென்றான். மர்லின் மன்றோவும் ஒரு சாதனையாளர் போல் வெற்றி பெருமையுடன் அவரது இருக்கைக்கு திரும்பினாள். அந்த நாள் இருவர் மனதிலும் பெரும் போராட்டம், பெரும் சலனம். காற்று செய்த தவறுக்கு சண்டியரை தண்டித்து விட்டோம் என்று காற்றின் மேல் கோபம் கொண்டாள் மர்லின் மன்றோ. தங்கள் இருவருக்கும் இடையே காற்று சண்டையை ஏற்படுத்திவிட்டது என்று காற்றின் மேல் கோபம் கொண்டான் சண்டியர். சண்டியர் மர்லின் மன்றோவை தொட்டது அதுதான் முதல் முறை, கடைசி முறையும் கூட. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த ஒரு நிகழ்வு மட்டும் சண்டியரின் மனதில் ஆறாத வடுவாக மாறிவிட்டது. தவறு செய்து விட்டோமே என மிகவும் வருத்தம் அடைந்தான். சில நேரங்களில் அந்த நிகழ்வு மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. இனம் புரியாத எண்ணம் சண்டியரின் நெஞ்சில் தோன்றியது. சில நேரங்களில் அதை எண்ணி சண்டியர் மகிழ்ந்தான். ஒரே நிகழ்வு சில நேரங்களில் காயமாகவும் சில நேரங்களில் அந்த காயத்துக்கு ஆறுதலாகவும் இருக்கிறது. இது ஒரு முரண்பாடான விஷயமாக சண்டியருக்கு தோன்றியது. ஆனால் அந்த முரண்பாட்டை சண்டியர் ரசித்தான். அவ்வப்போது அதை நினைத்து மனதிற்குள் சிரித்தான். மர்லின் மன்றோ நினைவு வரும்போதெல்லாம் இந்த நிகழ்வு சண்டியரின் மனதை மயிலிறகால் வருடியது போன்ற உணர்வை ஏற்படுத்தும். காலம் எப்போதும் காதலை கழிக்கவில்லை. சில பெயர்கள் சில இதயங்களில் நிலைத்து நின்று விடுகின்றன.